களை கட்டிய பென்னாகரம் வாரச்சந்தை சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனை. தருமபுரி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற வாரச்சந்தையாக பென்னாகரம் வாரச்சந்தை உள்ளது. இந்நிலையில் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விழா காலங்களில் இந்த சந்தையில் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாவது வழக்கம். பென்னாகரம் அதிக வனப்பகுதியை சார்ந்த பகுதி என்பதால் இந்த பகுதியில் இருக்கும் ஆடுகளுக்கு தனி சிறப்பு உண்டு. அதிக சுவை தரக்கூடிய ஆடுகளாகவும் உள்ளது. இதன் காரணமாக பென்னாகரம் பகுதியில் விழா காலங்களில் ஆடுகள் விற்பனை படுஜோராக நடைபெறும். பொங்கல் பண்டிகையை ஒட்டி இன்று பென்னாகரம் பகுதியில் உள்ள ஆடுகளை வாங்க சேலம், ஈரோடு, திருப்பத்தூர் உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திராவின் சித்தூர், கர்நாடகாவின் பெங்களூரு போன்ற பகுதிகளில் இருந்து வந்த வியாபாரிகள் சந்தையில் திரண்டனர். வியாபாரிகள் மற்றும் வீடுகளில் ஆடுகளை வளர்த்தவர்கள் என அனைவரும் விற்பனைக்காக ஆடுகளை அதிக அளவில் கொண்டு வந்திருந்தனர். காலை மூன்று மணிக்கு தொடங்கிய ஆடுகள் விற்பனையில் ஆடுகள் எடைக்கு ஏற்ப ரூபாய் ஐந்தாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனையானதால் பென்னாகரம் பகுதி ஆடு வளர்ப்போர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.